அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் சாகாதவரே சன்மார்க்கி என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: சாகாதவரே சன்மார்க்கி. வாழாது வாழ்ந்தவர் அனந்த கோடி. வாழ்வறிந்து வாழ இதுகால் வந்தார் செஞ்சுடர்ப்பூ பெற்ற திருவருட்பிரகாசர். வாழ்வு அறிந்து வாழ அறியாத நம் வாழ்வெல்லாம் பொய்யே. நேற்றிருந்தார் இன்றில்லை, கண்டும் காணோம். பசி பிணி மூப்பு மிகு மரண வாழ்வு. இறந்தவரெல்லாம் மாயத் திரைக்காட்சியே. இறவாதவரே பிறவாதவர். அழியா மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தார் எனக்கே என்றமையால் அறிக. சாகாதவரே சன்மார்க்கி. இறந்தவர் சுத்த சன்மார்க்கம் வர முடியாது. சுத்த பிரணவ ஞானதேகம் பெற்றவரே ஜீவகாருண்யம் பெற்று தனிப்பெரும் கருணை அருளைப் பெற முடியும். அவரே தனிப்பெரும் கருணை நடம் காண முடியும். அதுவே மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு.
ஆசை அற்றவரே ஜீவன் முத்தர். உடம்பை விட்டவரே விதேக முத்தர். உடம்புடன் வாழும்போது ஆசை அற்று வாழ்பவரே ஜீவன் முத்தர் என்றும், உடம்பை விட்டவர் விதேக முத்தர் என்றும் அறிக. ஆன்ம அறிவைப் பெற்றவர் பொற்சபையினர் என்றும், ஆன்ம சித்தி பெற்றவர் சிற்சபையினர் என்றும் அறிக. தனிப்பெரும் கருணையைப் பெற்றவர் சுத்த சன்மார்க்கர் என்றும், அருள்ஜோதி நடம் கண்டவர் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வினர் என்றும் அறிக. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.